பார்ந்த பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் அதாவது என் கையில் ஒரு பார்ட்டி வந்தார் ஜாதகத்தேன்னு அவர் என்ன கேட்டார் ஐயா என்னால் நல்லா சம்பாதிக்க முடியுமா அப்படின்னார் சம்பாதிக்கலம்பா நீ நல்லா தான் வருவேன் எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லையே ஒண்டியாலாக இருக்கிறேன்னு நான் எப்படி வருவேன் அப்போ நான் சொன்னேன் சப்போர்ட்டே தேவை இல்லையா ஆண்டு வண்ணுகிறகம் இருந்தால் போதும் நீ வரத்துக்கு வாய்ப்பு வரும் அப்படின்னு அப்படிங்களான்னாரு எப்படி சொல்கிறீங்களான்னாரு ஒன்றே இல்லையா உன் ஜாதகத்தில் நீ ரிஷப லக்னக்காரன் உன் லக்னத்துக்கு ஒம்போதில் லக்னாதிபதி உக்காந்துட்டான் சரி அதோட லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் உக்காந்தான் புதன் சரி என்னாவது புஷ்கர யோகம் அது அர்த்தம் என்ன உனக்கு கையில் பணம் நல்லா புரண்டு வரணும் கையில் பணத்தோடு இருப்பேன் அந்த லட்சுமி வாசம் உண்டு அப்படின்னு அப்படி ஆனால் ஆமாயா கவலைப்படாத அருமையாக வருவேன் அப்படின்னு சொல்லி அமிச்சேன் அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் ஒன்ற வருஷம் இருக்கும் ஐயா நான் ஒரு வியாபாரம் ஆரம்பித்தேன் சின்னதாக தான் கடவுள் புண்ணியத்தில் நல்ல விதமாக வந்து இருக்குது அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் வருஷம் ஆக ஆக நல்ல டெவலப்பு பிரமாதமாக வந்துட்டான் அது வந்து இன்னைக்கு வண்டி வீடு வாசல் வாகனம் அப்படி அமக்கலமா ஒரு நாலு பேர் தெரியற அளவுக்கு மதிப்பாக வந்துட்டான் இத்தனை எப்படி உற்றார் உறவினர் உடன்பிறந்தோர் இருந்தோம் யாரையும் இவரை டிபெண்ட் பண்ணலை யாருக்கேயும் ஹெல்ப்பு கேட்கல கௌரவவே வந்தார் பிரமாதமாக வாழ்ந்து நிற்கிறாரு ஏன் சொல்ல வரன்னா ஒரு ஜாதகத்தில் நமக்கு பக்கத்தொன்ன இருக்கணும் சப்போர்ட் இருக்கணும் கையில் வசதி இருக்கணும் அதெல்லாம் சும்மா உன் நேரம் கூடி வந்தால் உன்னை எல்லாம் தேடி வரும் அதாவது லக்னம் மீனான்னு வைங்க அந்த லக்னத்துக்கு பத்து குரு அவன் வீட்டிலே இருந்து லக்னத்துக்கு பதினொன்று கூடிய சனி குருவோடு சேர்ந்து பத்துலேயே இருந்தது வைங்க சேலஞ்சு பண்ணுறேன் நான் ஆமாம் டெஃபினட்டாக ஒன்றுக்கு நாலஞ்சு வீடு வாங்குவான் காரணம் பத்து பதினொன்று கூடியவன் நில விளைவு யோகம்னு வாங்கது ஒன்றுமே இல்லை உட்காரத்துக்கு இடம் இல்லை நீ யோசனை பண்ணுறவன் அஞ்சாறு வீட்டுக்கு அதிபதி ஆயிடுவான் அப்போ என்ன அர்த்தம் உன்னை மேலே பிரபாதமாக தூக்கிட்டு போகிறது கிரகங்கள் கிரகங்களை மிஞ்சி ஒன்றும் செய்ய முடியாது இப்போ கூட பார்க்குறோம் என்னென்னமோ விஞ்ஞான வளர்ச்சி எல்லாமே தான் வந்துடுது கலிஃபோர்னியாவிலே தூக்கிக்கு இங்கே வெ வெள்ளம் அங்கே மலையிலேருந்து சரி இப்படி இதெல்லாம் என்ன இயற்கை ஆண்டவனால் படைக்கப்பட்டது ஆண்டவனுடைய விஷயம் நம்ம கையில் ஒன்றும் இல்லை அந்த மாதிரி இயற்கையினுடைய சப்போர்ட் உனக்கு இருந்தால் அதாவது இயற்கைனா என்ன கிரகங்கள் அந்த சப்போர்ட் இருந்தால் நிச்சயமாக பிரமாதமாக வருவேன் சரி அதே நேரத்தில் அஞ்சு கூடியவன் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடியவன் அவனும் எட்டு கூடியவன் சேர்ந்து பதினொன்னுல ஒம்பதுல ரெண்டுல இருந்தா டெஃபனட்டாக அவன் தான் ஸ்பெகுலேஷன் ரெண்டாவது ஷேர் மார்க்கெட் உச்சிக்கு தூக்கிட்டு போயிடும் எங்கேயோ பிரமாதமா ஆமாம் அஞ்சு எதிர்பாரா யோகம் எட்டு மர்மமாக வரும் எங்கிருந்து வருதுன்னு தெரியாது கேடானா தூ ஒரு பிக்கப் தூக்கிடும் கீழே கீஃப்டில் போன உடனே சரண் பத்து பதினொன்று பன்னெண்டு மேலே போதில்லை அந்த மாதிரி உன் வாழ்க்கை பிரமாதமாக போகும் எது அஞ்சு எட்டக்கூடியவன் இணைந்து ஒம்பதுல பதினொன்னுல பத்தில் ரெண்டுல இருந்தாலும் சூப்பர் ரைட் நெக்ஸ்ட் லக்னாதிபதியும் ஆறு கூடியவனும் இணைந்து இருந்தால் கம்முன்னு உட்காந்து இருந்தாங்களோ அந்த லக்னாதிபதி தசையோ ஆறுக்குடியவன் தசையோ வந்துச்சுன்னா அவங்க எப்படி போறாங்க எப்படி வராங்க தெரியாது ஏதாவது ஒன்னு போய் செய்ய ஆரம்பிப்பான் மடமட நான் அது முன்னேறும் நாலு பேருக்கு அவன் காத்து கொடுக்க ஆரம்பிப்பான் ஆகவே நண்பர்களே நான் சொல்றேன் இவங்க சப்போர்ட் இருக்கணும் எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை எங்கள் ஃபேமிலியில் சப்போர்ட் இல்லை ஒரே பண்ணாதீங்க யாரும் சப்போர்ட்ல நீ பிறக்கல ஆண்டவன் உன்னை பிறக்க வச்சான் அவனுக்கு வழி காட்டுவான் எப்படி நீரோட்டம் போடுதோ அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை ஆண்டவன் அனுகிரகத்தால் ஓடிக்கின்னு இருக்கும் கவலையே படாதீங்க நன்றி வணக்கம்